TASMAC 1000 கோடி ஊழல் தமிழ்நாடு பூரா மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டியது பாஜகவின் கடமை. நிறைய கூட்டணி கட்சிகள் இருக்கு, இதை பத்தி பேச தயங்குறாங்க. பல ஊடகங்கள்ல பத்திரிகையில இதை பத்தி பேச தயங்குறாங்க. எதிர்கட்சிகள்ல கூட சில பேர் பேச தயங்குறாங்க. அப்படி இருக்கும்போது இடி என்ன சொல்லியிருக்காங்க, 1000 கோடி ஊழல் என்பது தொடக்கம்தான், நேற்றைக்கு அறிக்கை வந்திருக்கு. இனி போக போக தான் திரைக்கதையினுடைய முன்னுரை மாதிரி இந்த 1000 கோடி ஊழல்ங்கிறது முதல் கட்டம் தான். இனிமேல் போக போக நமக்கு ஒட்டுமொத்தமா எத்தனாயிரம் கோடினே நமக்கு தெரியாது அப்படின்னு இடி அறிக்கை கொடுக்குறாங்க. இதை நம்ம என்ன செய்யறாங்க, நம்ம மகளிர் வந்து தமிழ்நாடு அரசு நிறுவனங்கள் எல்லாத்துலையும் நீங்க சுற்றுலாத்துறைக்கு போங்க, மருத்துவமனைகளுக்கு போங்க, பிடபிள்யூடி ஆஃபீஸ்க்கு போங்க, எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையும் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையும் முதலமைச்சர் போட்டோ இருக்குல்ல, முதலமைச்சர் போட்டோ ஏன் வைக்கிறாங்க அங்க? அவங்களுக்கு குடும்ப சொத்தா அது கிடையாது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யார் இருந்தாலும் அங்க வைப்பாங்க. அதே மாதிரி டாஸ்மாக் நிறுவனமும் தமிழ்நாடு அரசாங்கத்தோட தான். அப்ப டாஸ்மாக் நிறுவனமும் தமிழ்நாடு அரசாங்கத்தோட தான். ஏன் முதலமைச்சரே கூட அடிக்கடி டிவியில வந்து விளம்பரம் பண்றாரு, போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அப்படின்னு அவரே விளம்பரம் பண்றாரு. அதே அடிப்படையில முதலமைச்சருடைய ஸ்டிக்கர் டாஸ்மாக் கடையில ஒட்டணும். அப்பதான் டாஸ்மாக் கடையில ஒட்டும் போதாவது ஒரு மனசு உறுத்தல் வந்து, எப்படி இதே முதலமைச்சர் ஸ்டாலின் கருப்பு சட்டையை போட்டுட்டு வீட்டுல போராட்டம் பண்ணாரோ டாஸ்மாக் கடையை மூட சொல்லி, அந்த அந்த ஞாபகம் அவருக்கு வரும் அப்படிங்கிறதுக்கு எங்க தலைவர் மாநில மகளிர் நிர்வாகிகளை எல்லாம் ஒட்ட சொன்னார். இதை ஒட்ட சொல்லி பல இடங்கள்ல தமிழ்நாட்டுல அறிவிக்கிறதே 22ஆம் தேதி தான். ஒட்டலையா ஒட்டலையான்னு அவங்க தான் கேட்டாங்க. எல்லாரும் ஒட்டுறாங்க, பல பகுதியில ஒட்டுறாங்க. பல பகுதியில ஏறத்தாழ ஒரு 2-3 ஊர்களை தவிர இப்ப தேனி, தூத்துக்குடி, இப்ப கோவிலம்பாக்கம், மற்ற எல்லா பகுதிகளையும் ஒட்ட சகோதரிகளை கண்டிச்சிருக்காங்க, அனுப்பிட்டாங்க. பல பேர் ஸ்டேஷன் பெயில் அனுப்பிட்டாங்க. அப்ப தமிழ்நாட்டுல நூத்துக்கணக்கான இடத்துல ஸ்டேஷன் பெயில் அனுப்பிச்ச போது இந்த கோயிலம்பாக்கத்துல, தூத்துக்குடி, தேனியில மட்டும் ஏன் ரிமாண்ட் பண்ணணுங்கிற கேள்விதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. இது மிகப்பெரிய அராஜகம். ஒரு வீட்டுல குடும்பத்துல இருக்க பெண்கள் அவங்க என்ன ரவுடிகளா, இல்ல கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களா, இல்ல கஞ்சா விற்கிறவங்களா? எதுக்கு இப்படி அவசர அவசரமா ராத்திரிலையும் அதிகாலையிலும் போய் வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்து ஸ்டேஷன்ல வச்சு இப்ப ரிமாண்ட் பண்ணணும்? இது மிக மிக கண்டிக்கத்தக்க ஒண்ணு. நீங்க இப்படி ரிமாண்ட் பண்றதுனால நல்ல விழிப்புணர்வு வருங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஏறத்தாழ 3 கோடி பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் விழிப்புணர்வு வரும். ஏன் பாஜக மகளிரை கைது செய்கிறார்கள் போலீஸ், 1000 கோடி ஊழல் பண்ணிட்டாங்களா, டாஸ்மாக் கடையை மூட சொல்றாங்களா அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வரும். இதனால ஒண்ணு எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆபத்து இல்லை. ஆனா இந்த மாதிரி குடும்ப பெண்கள் மீது பொய் வழக்கு போடுவது கண்டிக்கத்தக்கது.
சாராய ஊழல்ல ஜாமீன் வாங்கிட்டு சாராய ஊழல் மந்திரிகளா இருக்கிறவங்க பல்வேறு வழக்குல ஜாமீன் வாங்கிட்டு அமைச்சர்களா இருக்காங்க. ஆனா இவங்க குறைகளை தட்டி கேட்டு ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுறவங்களுக்கு இன்றைக்கு ரிமாண்டுனா இது நாட்டுல மிகப்பெரிய அராஜகம். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இங்க வந்திருக்கிற நிர்வாகிகள் எல்லோருமே தாமதமா தான் தெரியும். இல்லாட்டி இன்னும் நூத்துக்கணக்கான பேர் இங்க வந்திருப்பாங்க. இருந்தாலும் நாங்க நீதிமன்றத்தில் அவங்களை வந்து நிச்சயமா நீதி அரசர் நிச்சயமா நல்ல தீர்ப்பு கொடுப்பான்னு நாங்க நம்புறோம்.